அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வில் தொடர்ச்சியாக பெரியாரியல் பயிற்சி முகாம், அடுத்த கட்டமாக இளைஞரணி சார்பில் பொது தெருமுனை கூட்டங்கள், ஆறாவதாக நடக்கக்கூடிய இதற்கு முன்பு மருத்துவ பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஓட்டையில் நடைபெற்ற மருத்துவ முகாம், அடுத்து ஏழாவது நிகழ்ச்சியாக மாணவர் கழகம் சார்பாக சார்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பிறந்தநாள் விழா கூட்டத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய வடசென்னை மாவட்ட கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்வு ஏற்கனவே தோழர்கள் சொன்னது போல திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கி என்றார்கள். அதன் பின்பு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சமூகத்திலே தொடர்ந்து போராடி கொண்டு இன்றும் ஆசிரியரின் மாணவனாக அவரை போன்றே சுற்று பயனாட்டி பயன் பயன்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அவர்கள் மூன்றாம் குழல் துப்பாக்கியாக எப்படி இயங்குகிறார்களோ இதே போன்று இந்த மூன்று ஆயுதங்களையும் திராவிடர் கழகம் சேர்ந்த அண்ணன் பிரின்ஸ் என்ஆர் எஸ் பெரியார் அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களையும், அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஷானவாஸ் அவர்களையும் சேர்த்து தொடர்ச்சியாக கூட்டம் மேற்பட ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இப்போது இல்லை. ஏற்கனவே மோடி பெரிய பொய்களை கூறிக்கொண்டு சுத்தி தேர்தல் பிரச்சாரம் செய்த போது இந்த மூவரையும் அழைத்து வடசென்னை முழுவதும் கூட்டம் நடத்த வேண்டிய என்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அன்று முதல் இன்று வரை இந்த மூவரும் வெறும் தொலைக்காட்சியிலே பேசிவிட்டு சமூக வலைதளத்திலே பேசிவிட்டு செல்பவர்கள் அல்ல. தொடர்ச்சியாக மக்களை சந்தித்து மக்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடிய இந்த மூன்று ஆயுதங்களையும் இணைப்பதற்கு நான் பட்ட பாடு பெருசு. இன்றுதான் ஒருவர் தேதி கொடுத்து விட்டால் இன்னொரு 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 இன்னொருவர் தேதி கொடுக்க மாட்டார். இப்படி ஊர் ஊராக சுற்றி சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களை மூன்று பேரும் இணைப்பதற்கு நான் பட்ட பாடு பத்து ஆண்டுகள். இது இப்போது இணைந்த இந்த ஆயுதங்கள் அடுத்த தேர்தலிலும் தொடர்ச்சி, அடுத்த தலைமுறைக்காகவும் தொடர்ச்சியாக இந்த இயங்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. சட்டமன்றமானாலும் சரி, நீதிமன்றமானாலும் சரி, பாராளுமன்றமானாலும் சரி, இந்த மூன்று குரல்கள் எழுச்சியாக உரைத்து செயல்படுவார்கள் என்ற அடிப்படையில் இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய மூன்று அண்ணன்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நாளை சட்டமன்றத்தில் உரையாற்றிருக்கக்கூடிய உரையாற்றுவதற்காக செல்ல இருக்கக்கூடிய குறிப்புகள் எடுப்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய திராவிடர் திரா.